இன்னைக்கு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா பெரிய பாவம் நாம் செய்கின்றோம். ஆனால் மக்கள் இந்த முறை தஞ்சாவூர் பகுதியில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக ஏப்ரல் 19ஆம் தேதி திமுகவுக்கு இதுவரை யாரெல்லாம் வாக்களித்தீர்களோ, நீங்க விவசாய பெருமக்களாக இருந்தால் திமுகவுக்கு இதற்கு முன்பு வாக்களித்தவர்கள் இன்னைக்கு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா பெரிய பாவம் நாம் செய்கின்றோம். நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு பெரிய பாவம் செய்யறங்க ஐயா. ஆண்டாண்டு காலமாக வரக்கூடிய தண்ணி ஒருத்தன் தடுக்கிறான். ஆண்டாண்டு காலமாக இந்தியாவிற்கே கொடுக்கக்கூடிய நெல் இந்த பகுதியிலிருந்து வருது. அதையெல்லாம் கொஞ்சம் கூட கணக்கில் வைக்காம டெல்டா காரன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேச்சு கூட இல்லைங்க, ஒரு போன் கூட இல்லை, சத்தம் போட்டு கூட பேசு. சத்தம் போட்டு பேசினா Congress பார்த்து பயந்துக்கிறார். இவருக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன் சகோதர சகோதரி. இந்த ஒரு காரணத்திற்காக தயவு செய்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சிக்கு மறந்து போய் கூட நீங்க ஓட்டு போட்டால்.